ஹலோ கைஸ், நான் தான் இப்போ உங்கள் வில்லேஜ் அட்ராசிட்டி வரது பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பனங்கிழங்கு பிடுங்க போகிறோம். சிட்டி பக்கம் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது பனங்கிழங்குனா என்னன்னு. கிராமத்து பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெரியும் பனங்கிழங்குனா என்னன்னு. நம்ம இன்றைக்கி பனங்கிழங்கு பிடுங்க போகிறோம். வாங்க வாங்க கைஸ் போகலாம். பிடுங்குற ஆயுதம் மம்டி, கத்தி. இந்த கத்தி மம்டி. வாங்க கைஸ் போகலாம். இதான் நம்ம பனங்கிழங்கு பிடுங்குற இடம். வாங்க கைஸ் பிடுங்கலாம். இப்போ இது மாதிரி குழியாக வெட்டிக்கணும் காய்ஸ். அப்போ தான் பனங்கிழங்கு எடுக்க முடியும், ஈஸியாக வரும். அப்போ தான். இப்போ ஒரு பனங்கிழங்கு மாட்டிருக்கு. நம்ம அடுத்த பனங்கிழங்கு பிடிங்கி பார்ப்போம். இது புட்டுட்டு புட்டுட்டு போகுது, இன்னும் நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆழமான ஒன்றதுனால பனங்கிழங்கு பிடுங்க ஈஸியாக இருக்குது. இப்போ ஒரு கிழங்கு நீட்டி நிற்கிது, வாங்க பிடிங்க பார்ப்போம். பாருங்க காய்ஸ் எப்படி இருக்குன்னு.
நொண்டு.
இங்கே வெட்ட வழின்றதுனால காற்றுலாம் நல்லா அடிக்குது, நல்லா காற்று அடிக்குது. பாருங்க, நம்ம அப்போ அடுத்து ஒன்று ஒன்று நடக்கும். இங்கே பாருங்க, ஈஸியாக வந்துடும்.
இங்கே இருக்கு. ம்.
பாருங்க காய்ஸ், பிடுங்க பிடுங்க ஈஸியாக வந்துட்டுருக்கு. ஏன்னா நம்ம வெட்டினதுனால இப்போ பிடுங்க பிடுங்க ஈஸியாக வருது. இந்த பனை நார் சத்து அதிகமாக இருக்குது காய்ஸ். இது வந்து கிராமத்து சைட்லேயே இது வந்து கிடைக்கிறது ஒரு அமோகமானது தான். பனை மரத்துலேருந்து அந்த பனங்காய் விழும். அந்த பனங்காய் இந்த இருக்குது, அந்த பனங்காய் பிச்சு இது நம்ம நட்டு வைப்போம். இது வந்து நல்லா முத்துன நேரத்தில் நம்ம எடுத்துருவோம் வந்து கிழங்கு மாதிரி. இது நம்ம வேவிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதில் நார்ச்சத்து வேறு ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஒரு வழியாக பனங்கிழங்கெல்லாம் பிடுங்கி வெட்டி அதை அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோங்க. இந்த குள்ள பையில பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு தூக்க முடியாத தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அங்கேயும் இங்கேயும் கீழே வேற போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பனங்கிழங்குலாம் உங்கள் ஊர் சைடு கிடைக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். அது வரைக்கும் பை பாய்.